நேத்து ஒரு கஸ்டமர் எனக்கு கால் பண்ணி, ஆனா என்னோட லவ்வருக்கு பர்த்டேனா வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா கேக் கொடுக்கணும்னா சோ நீங்க டெலிவரியில பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இல்லைங்க டெலிவரி பண்ண டைம் இல்லைங்க, நீங்க வந்து வேணா வாங்கிக்கோங்க, இல்ல யாராவது அனுப்பிச்சு விடுங்க நான் கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா இல்ல உங்க கையால நீங்களே கொடுத்துருங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. சரி ஒரு பையன் தன்னோட காதலிக்காக இவ்வளவு தூரம் கேட்கறானே, நம்மளால முடிஞ்சது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் சூப்பரா செஞ்சுட்டு கொண்டு போயிட்டு அவங்க லவ்வர்ட்ட கொடுக்கறதுக்கு போனாங்க. ஆனா நான் போறதுக்கு முன்னாடி I love you Ammu அப்படின்னு சொல்லி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த பொண்ணு அட்ரஸ் கொடுத்தாரு. நான் போயிட்டு காலிங் பெல் அடிச்சேங்க. அங்க இருந்து ஒரு பொண்ணு வந்தாங்க. உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லி கேட்டா ஆமான்னு சொன்னாங்க. சரி ஓகேங்க, உங்க லவ்வர் சர்ப்ரைஸா இந்த கேக்க கொடுக்க சொன்னாரு, அதாங்க கொடுக்க வந்தேன் அப்படின்னு. அந்த பொண்ணு ஒரு மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாங்க. பின்னாடி இன்னொருத்தர் வந்தாருங்க. என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லைங்க உங்களோட லவ்வர் வந்து கேக் ஆர்டர் கொடுத்திருந்தாங்க, சர்ப்ரைஸா கொடுக்க சொன்னாலும் நான் வந்தேங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னடா சொல்றேன், என் பொண்டாட்டிக்கு ஒருத்தர் கேக்க கொடுத்து விட்டானா அப்படின்னாருங்க. இது உங்க பொண்டாட்டியா? சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, ஒருத்தர் சர்ப்ரைஸா கேக் கொடுங்கன்னு சொன்னாரு, என்னோட லவ்வர்னு சொன்னாங்க, அதாங்க வந்தேன் அப்படின்னு.
அவன் என்ன கோபத்துல இருந்தான் தெரியல, பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய கத்திய உருவிட்டியா? எடுத்தேம்பாரு ஓட்டம்.
அட பாவி, கடைசியில உன்னோட கீப்புக்கு என்னோட கேக்க கொடுக்க வச்சிட்டியடா.